கோவை- சத்தியமங்கலம் இடையே புதிதாக சாலை அமைக்க விவசாய நிலங்களை கையகப்படுத்த முடிவெடுத்துள்ளதாகவும் அத்திட்டத்தை கைவிடக் கோரியும் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் மனு அளித்துள்ளனர். கோவை- சத்தியமங்கலம் வரை தற்பொழுது இரண்டு வழி சாலைகள் உள்ளது. அதற்கிடையே தற்போது கோவில்பாளையம், கணேசபுரம், கரியாம்பாளையம், அன்னூர் தெற்கு, பசூர் வரை நான்கு வழி சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் குரும்பாளையம் முதல் சக்தி பண்ணாரி வரை புதிதாக சாலை அமைக்க திட்டமிட்டுள்ளனர். இதற்காக விவசாய நிலங்களை கையகப்படுத்துவதற்கு முடிவெடுத்துள்ளதாகவும் இதனால் விவசாயம் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என கூறியும் இத்திட்டத்தை கைவிட வலியுறுத்தியும் மாவட்ட வருவாய் அலுவலரை சந்தித்து சுமார் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தனித்தனியாக கோரிக்கை மனு அளித்தனர். புளியகுளம் பகுதியிலுள்ள சிறப்பு மாவட்ட வருவாய் அலுவலர் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலரை சந்தித்த விவசாயிகள் பேச்சுவார்த்தை நடத்தி மனு அளித்தனர். தற்பொழுது குரும்பாளையம் முதல் பண்ணாரி வரை இரண்டு வழி சாலைகள் உள்ள நிலையில் அதனை விரிவுபடுத்துவதற்கான போதிய இடங்களில் சாலையை ஒட்டியே இருந்தும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சுமார் 2000 கோடி செலவழித்து ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களில் புதிதாக நான்கு வழி சாலைகள் அமைக்க முடிவெடுத்துள்ளதாக தெரிவித்தனர். இது குறித்தான பேச்சுவார்த்தையில் மாவட்ட வருவாய் அலுவலரே நேரடியாக அந்த இடத்திற்கு வந்து பார்வையிட உள்ளதாக தெரிவித்துள்ளார்கள் என கூறினர். தற்பொழுது புதிதாக போடப்பட்ட திட்டம் அவசியமற்ற திட்டம் என குறிப்பிட்ட விவசாயிகள் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தற்பொழுது உள்ள சாலையையே விரிவாக்கம் செய்யலாம் எனவும் தேவைப்படும் பட்சத்தில் ஆங்காங்கே உயர்மட்ட மேம்பாலங்கள் அமைக்கலாம் எனவும் கூறினர். மேற்கொண்டு இந்த 2000 கோடி செலவழித்து இந்த சாலையை அமைத்ததால் இது யாருக்கும் உபயோகம் படாது என தெரிவித்துள்ளார்.
உள்ள போங்க.
இங்க வாங்க, நீங்க இப்படி வாங்க. எனக்கு மனம் மட்டும் இப்படி காமிங்க. லேடிஸ் ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. இருங்கண்ணா, இருங்கண்ணா, நிக்க. ஆனா பாதி ரெண்டு கேட்குறாங்க.
உள்ள போயிருங்க, அங்கே போயிருங்க.
கட்ட நடவடிக்கைலாம் இருக்கும். நிறைய ஸ்டேஜஸ் போக வேண்டியது, இனிஷியல் ஸ்டேஜ் தான் இருக்கும். எனி டைம் நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணலாம். உங்களோட அப்ஜெக்ஷன் வந்து எப்போ வேணால் நீங்கள் கொடுக்கலாம். அவார்டு பாஸ் பண்ணுற வரைக்கும் அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம். இப்போ லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம். நாங்கள் இந்த கட் ஆஃப் டேட் தான் அப்ஜெக்ஷன் கொடுக்கணும் அப்படி கிடையாது. எப்போ வேணால் கொடுக்கல, நாங்கள் வாங்கிட்டு தான் இருக்கோம் அப்ஜெக்ஷன்.
எடுத்து வந்துரு சீக்கிரம்.
அது கொடுத்துருக்கீங்களா சார்?
இந்த 15 டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்கிறோம்.
டாக்குமெண்ட் கேட்டிருக்கீங்க.
அந்த 15 டாக்குமெண்ட்ஸ் எந்த டேட்ல இவங்க கொடுக்குறாங்களோ அதுலேருந்து 21 நாள்னு நம்ம அதுலேயே சொல்லியிருக்கிறோம். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்மளுக்கு.
இல்லைங்க சார், மேடம், இந்த ரோட்டை வந்து ஒருக்க பார்க்க சொல்லுங்க. நான் கோயம்புத்தூர் சத்தி வரைக்கும் 140 அடி ரோடு இருக்குதுங்க. இவங்க எல்லாம் எடுக்கவே தேவையில்லைங்க. புளி மரத்தை வெட்டினா 6 பஸ் போகலாம் வரலாம். தயவு செய்து இந்த ஒன்றை மாதம் அதுக்கு காது ஓட்டணும் கவர்மெண்ட்.
சரிங்க சார்.
நான் சொல்கிறேன்.
எல்லாத்தையும் நிற்க வச்சிடலாம், நிற்க வச்சிடலாம். இப்படி சொன்னா நிற்பாங்க. எல்லா மீடியா அப்படி தான் இருக்காங்க. லேடிஸ் எல்லாம் முன்னாடி நிற்க.